நீட் தேர்வுக்கு எதிரான அனைத்து கட்சி கூட்டம் வர ஒன்பதாம் தேதி நடக்குது. நீட் தேர்வை வச்சு திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணுற நாடகத்தோட உச்சபட்ச கேவலவாதம் இந்த அனைத்து கட்சி கூட்டம். இந்த கூட்டத்தோட நோக்கம் என்ன? கூட்டம் முடிஞ்ச பிறகு அதனால் என்ன விளைவுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறது அந்த கூட்டத்தில் பங்கேற்க போகிற எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அவர்களோட மனைவி நளினி சிதம்பரம் நீட் தேர்வுக்கு ஆதரவாக வாதாடி வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் அவங்க சொன்ன ஒரு வாக்கியம், நீட் தேர்வை எதிர்த்து இதற்கு மேலேயும் போகணுன்னா மேல்முறையீட்டுக்கு அப்பீலுக்கு போகணுன்னா கடவுள்கிட்ட தான் போகணும் அப்படின்னாங்க. மாணவி அனிதா தற்கொலையில் ஆரம்பித்து இன்னைக்கு நீட் தேர்வின் பெயரால் நடந்ததாக சொல்லப்படும் மாணவர்களின் தற்கொலைகள், இது எல்லாத்துக்குமே திராவிட முன்னேற்ற கழகம்தான் காரணங்கிறது என்னோட பார்வை. தமிழக மாணவர்களோட கல்வியை வச்சு அரசியல் வியாபாரம் பண்ண முக்கியமான மனுஷர் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் அவர்கள் மெடிக்கல் காலேஜஸ் உட்பட எல்லா தொழிற்கல்விகளுக்கும் நுழைவுத் தேர்வு அறிமுகப்படுத்தினார். அப்போவே எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள் வழக்கமான சமூக நீதி உருட்டு உருட்டி எதிர்த்தார். ஆனால் அந்த நுழைவுத் தேர்வுக்கு அந்த காலகட்டத்தில் நிறைய கல்வியாளர்கள் ஆதரவு தெரிவித்தாங்க. கடைசியில் கொண்டு வந்தார். அந்த காலகட்டத்திலெல்லாம் பள்ளி மதிப்பெண்கள் ப்ளஸ் இன்டர்வியூ வச்சு எடுப்பாங்க. இன்டர்வியூ வச்சு எடுக்கும்போது சமூகத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்க, பணக்காரர்கள் எந்த அளவுக்கு வேலை செஞ்சு தன்னோட ஆதரவாளர்களை உள்ள நுழைச்சிக்க முடியும்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி எண்பத்தி நாலுலேருந்து ஸ்மூத்தாக போயிட்டு இருந்த அந்த மருத்துவக் கல்லூரி நுழைவுத் தேர்வை ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் ஆட்சிக்கு வந்தப்போ ரத்து செஞ்சார். அப்படி ரத்து செஞ்சப்போ மருத்துவ படிப்பில் சேர்றதுக்கு ரெண்டாவது முறை தேர்வு எழுதுகிற வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டு அதனால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் நிறைய பேர் எனக்கு தெரியும்.
அந்த காலகட்டங்களில் கிளாஸில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துகிட்டு அது வரைக்கும் டாப்பில் இருந்தவன் ஒரு வேளை ஃபிசிக்ஸ் எக்ஸாமுக்கு முத நாளோ கெமிஸ்ட்ரி எக்ஸாமுக்கு முத நாளோ ஒரு ஃபீவர் வந்து எக்ஸாம் எழுத முடியாமல் போயிடுச்சுன்னா அவனோட மருத்துவ கனவே அவ்வளவுதான். சில ஆண்டுகளாக இந்த வருஷம் நீட்டை ரத்து செஞ்சுருவாங்க, அடுத்த வருஷம் செஞ்சுருவாங்க அப்படின்னு தமிழக மாணவர்களை வந்து ஒரு குழப்ப நிலையிலேயே வச்சுருக்காங்க அரசியல்வாதிகள். தொலைக்காட்சி விவாதங்களில், பத்திரிகையாளர்கள் சந்திப்பில், சட்டமன்ற நாடாளுமன்றங்களில் பிரபலங்கள் சமூக ஆர்வலர்களாக காட்டிக்கொள்கிறவங்க நீட் தேர்வை பற்றி நீட்டி முழங்கிறத பார்க்குறப்போ கொமட்டல் தான் வருது, ரத்தம் கொதிக்குது. தயாநிதி மாறன் அவர்கள் உண்மையாகவே இந்த சமூகத்தை மேலே ரொம்ப பேரன்பும் பெருங்கோபமும் கொண்ட மாமனிதர் மாதிரி பாராளுமன்றத்தில் கத்தி கூச்சலிடுறதை பார்க்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி கொமட்டலும் ரத்தம் கொதிக்க தான் செய்யுது. ஒரு மேடையில் தயாநிதி மாறன் சொன்னார், நீட் தேர்வில் தேர்ச்சி பெற முடியாததுனால அவரோட பொண்ணு வந்து மலேசியாவில் மெடிக்கல் காலேஜில் படிக்கிறாங்களாம். நீட் தேர்வில் தேர்ச்சிங்கிறது வந்து எழுநூற்றி இருபது மார்க்குக்கு நூற்றி இருபது மார்க் எடுத்தாலே தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் எம்பிபிஎஸ் படிக்க முடியும். வருஷத்துக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து எம்பிபிஎஸ் படிக்க வைக்க முடியாத நிலைமையிலையா தயாநிதி மாறன் இருக்கார். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த நூற்றி இருபது மதிப்பெண்கள் கூட அந்த பெண்ணால் எடுக்க முடியல. தயாநிதி மாறன் அவர்களோட தங்கை இன்றைக்கி அமெரிக்காவில் இதய மருத்துவருங்கிற பேரில் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்தேன். அந்த சமயத்தில் அன்புக்கரசி வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் எம்பிபிஎஸ் படிக்க சேர்ந்தாங்க. தொண்ணூற்றி மூணில் வந்து ஜெயலலிதா ஆட்சி இல்லாமல் கலைஞர் ஆட்சி இருந்ததுன்னா அவங்க எடுத்தோடனே ஸ்டான்லிலேயோ எம்எம்சிலேயோ சேர்ந்துருப்பாங்க. அந்த காலகட்டத்திலலாம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னா எங்களை மாதிரி மெரிட்டில் கவர்மெண்ட் காலேஜஸில் படிக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஓ அண்ணாமலையில் எம்பிபிஎஸ்ஸா அப்படின்னு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக நான் அவங்கள இப்போ அங்கே படித்தவங்கள நான் ஏளனமாக சொல்லலை. அங்கே எம்பிபிஎஸ் படித்து ரொம்ப நல்ல நிலைமையில் இருக்கவங்க இருக்காங்க. மெரிட்டில் எம்எம்சி, ஸ்டான்லி, தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் படித்து மோசமான நிலைமைகளில் இருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் அன்புக்கரசி படித்த சமயத்தில் தொண்ணூற்றி மூணு பேட்ச் நாங்கள்லாம். அதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி தொண்ணூற்றி ரெண்டில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த மிக முக்கியமான ஒரு மாமனிதர், குட்கா புகழ், முன்னாள் தமிழக சுகாதார அமைச்சர் மனிதருள் மாணிக்கம், இன்னும் சொல்லப்போனால் மருத்துவருள் மாணிக்கம் விஜயபாஸ்கர் அவர்கள். இப்போ எதனால் அந்த தயாநிதி மாறனோட தங்கை அன்புக்கரசி பற்றி சொல்லணுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து கலைஞர் ஆட்சி வந்துச்சு. அப்போ ஒரு சட்டம் போட்டார், பல்கலைக்கழகங்களுக்கு இடையே மாணவர்களை பரிமாறிக்கொள்ளலாம்ங்கிற மாதிரி. அந்த சட்டத்தினால அன்புக்கரசி அவர்கள் வந்து மூணாவது வருஷம் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜுக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க கூட ஒரு சில நெருங்கிய தோழிகளையும் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அந்த சட்டத்தை வந்து அன்புக்கரசி அவர்களுக்காகவே கலைஞர் சட்டம் இயற்றி அவங்க வந்ததுக்கப்புறம் அடுத்த வருஷமே அந்த சட்டத்தை எடுத்துட்டாங்க. இதெல்லாம் எத்தனை கல்வியாளர்களுக்கு தெரியும்னு தெரியல. இப்படி எனக்கு தெரிஞ்சு கல்வியில் மட்டும் கருணாநிதி அவர்கள் தன்னோட ஆயுட்காலம் முழுவதும் தமிழக மாணவர்களை வஞ்சித்த வரலாறு எனக்கு தெரியும். மற்ற துறைகளை பற்றி எனக்கு தெரியாது. மற்ற துறைகளில் மட்டும் எப்படி இருந்திருக்க போகிறாரு? கருணாநிதி அவர்கள் எடுத்த கொள்கை முடிவால் சமூகத்துக்கு ஒரு வேளை நல்லது நடக்குது அப்படின்னா அதோட அடிப்படை நோக்கம் வந்து அவரோட குடும்ப நலனாக மட்டுமே இருந்திருக்கும் அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்த்தா தெரியும். நெல்லுக்கு பாயிற நீர் கொஞ்சம் வழிந்தோடி புல்லுக்கும் பாயிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தன்னோட குடும்ப நலனுக்காக எடுக்கப்பட்ட சில முடிவு வந்து தமிழக மக்களுக்கும் நன்மை சேர்க்கிற விதமாக இருந்திருக்கும். ஆனால் ஜெயலலிதா அவரோட முடிவுகள் எப்படி இருக்கும்னா, அவங்க எடுக்கிற முடிவுனால தமிழகம் பாதிக்கப்படுற முடிவுகளாக ஒரு வேளை இருந்துச்சுன்னா அதோட அடிப்படை காரணம் வந்து கருணாநிதியையும் திமுகவையும் பாதிக்கிறதுக்காக எடுத்த முடிவு வந்து தமிழக மக்களை பாதிக்கும். உதாரணமாக சொல்லணும்னா, பல கோடி ரூபாயில் கட்டப்பட்ட சட்டமன்ற கட்டடத்தை வந்து ஓமந்தூரார் மருத்துவமனையாக மாட்டினது. ஒரு தனி மனிதன் மீது இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில் சாமானிய மனிதர்களோட பல நூறு கோடிகள் விரயமானுச்சு. இந்த மாதிரியெல்லாம் தனி மனித காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் ஒரு ப்ராட் மைண்டடாக கூட அந்த மன்னார்குடி மாஃபியா கும்பல்லாம் இல்லாமல் ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா காமராஜரை போல் எம்ஜிஆரை போல் காலத்துக்கும் போற்றப்படக்கூடியவர்களாக இருந்திருப்பாங்க. நான் ஜஸ்ட்டு சொன்ன மாதிரி கருணாநிதி அவர்கள் எடுத்த முடிவுகளால் தமிழகம் பெற்ற பலன்கள் வந்து குடும்ப நலனுக்கால் எடுக்கப்பட்டதில் வழிஞ்சது. ஒரு கோப்பையில் தேநீரை ஊட்டுறோம், கோப்பை நிறைஞ்சி வழிந்து ஓடுற அந்த தேநீரை வந்து பல நூறு எறும்புகள் நக்கி குடிக்கும் இல்லையா, அதில் பசியாரும். அது மா அது மாதிரி தான் தமிழக மக்கள் பலன் பெற்றிருக்கக்கூடும். சில வருஷங்களுக்கு முன்னால் ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்ன சொன்னார், இந்த உதாரணத்தை சொல்லிட்டு சொன்னார், அந்த எறும்புகள் நக்கி குடிக்கிறத கூட பொறுத்து கொள்ள மாட்டார் கலைஞர், அவருக்கு தூக்கமே வராது, மனம் புழுங்கும், ஐயோ அவன் பயன்படுறானேடா அப்படின்னு நினச்சிட்டு அப்படின்னு சொன்ன அந்த பத்திரிகையாளர் வந்து இன்றைக்கி சில ஆயிரங்களுக்காக சமூக வலைதளங்களில் திமுகவை ஆதரித்து எடுத்து பேசிகிட்டு இருக்காரு. சரி, இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வர்றேன். இன்றைய தேதியில் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்திய பிரதமராகவே இருந்தாலும் உடனடியாக நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது. பாராளுமன்றத்தில் மசோதா தாக்கல் செஞ்சு அதை எதிர்த்து இன்றைக்கி இந்தியா முழுக்க உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றங்களுக்கு பல்வேறு அமைப்புகள், சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் போய் அதெல்லாம் தாண்டி அடுத்த முடிவு வர்றதுக்குள்ளே அடுத்த தேர்தல் வந்துடும். இன்றைக்கி வக்ஃப் மசோதாவை எதிர்த்து தமிழக அரசு, கேஜ்ரிவால் அரசெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அதோட இறுதி விளைவு என்னவாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை பிஜேபி ஆட்சி முடிஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வேறு ஆட்சி வந்தால் அதில் மசோதா நிறைவேற்றி அதில் கேஸெல்லாம் போராடி வேணால் வக்ஃப் மசோதா வந்து வாபஸ் வாங்க முடியும். நீட் தேர்வு சரியாக தவறாக, ஏழை மாணவர்களுக்கு நன்மை பயக்குமா இல்லையாங்கிறதெல்லாம் வேறு கேள்வி. அதை தாண்டி நீட் தேர்வு விலக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறதான் இங்கே கேள்வி. சமீபத்தில் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக தமிழகத்தில் கூடிய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு மற்ற கட்சிகள்லாம் போனது சரிதான். ஆனால் வர ஒன்பதாம் தேதி நடக்க போகிற அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போகிற மனிதர்கள் அது எந்த கட்சியை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு வகையினர் தான் இருக்க முடியும். ஒன்று அடிமுட்டாள்கள், ரெண்டாவது சமூக விரோதிகள். நான் சொல்கிற இந்த கூற்று நான் உறுப்பினராக இருக்கிற மக்கள் நீதி மய்யம் முதல் இன்னைய தேதியில் நான் ஆதரிக்கிற தமிழக வெற்றி கழகம் வரை எல்லாருக்கும் பொருந்தும். நன்றி.